நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு பேச போகிற செய்தி 100% உண்மையான செய்தி. ஆனால் உங்களுக்கு நம்புவதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்ன செய்தி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? அவசர அவசரமாக எடப்பாடி பழனிசாமிக்கு போன் போட்ட நடிகர் விஜய், மாறும் கூட்டணி கணக்குகள், யாருக்கு ஆப்பு? என்னப்பா சொல்கிற? நேற்று தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் போய் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சுட்டு, நான் அக்டோபர் மாதம் 11ஆம் தேதியில இருந்து தமிழ்நாடு முழுவதும் பிரச்சார சுற்றுப்பயணம் போக போகிறேன், நீங்கள் கலந்து கொள்ள முடியுமா தொடக்க விழாவில் அப்படின்னு கேட்டுட்டு வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பன்னீர்செல்வத்தை சேர்ப்பது தொடர்பாகவும் டிடிவியை கூட்டணியில் சேர்ப்பது தொடர்பாகவும் ரெண்டு பேரும் ஆலோசனை நடத்தியிருக்கின்றார்கள். எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை போய் சந்திச்சுட்டு வந்திருக்கிறாரு. அமித்ஷா அவர்கள் உங்ககிட்ட என்ன பரிமாறிக்கொண்டார் என்ற விஷயத்தை நயினார் நாகேந்திரன் அவர்கள் கேட்டு தெரிந்து கொண்டாரு. அதற்கு பிறகு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அமித்ஷா இடத்துல சந்திக்கின்ற போது என்ன சொன்னாரு? அது மட்டும் இல்லாம வெறும் பிரச்சாரத்துக்கு மட்டுமே இரண்டு கட்சிக்காரங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து களத்துல நிற்பதா, இல்ல திமுகக்கு எதிராக ஒட்டுமொத்த பேருமே வந்து களத்துல ஆர்ப்பாட்டத்துல நிற்பதா, எப்படியாப்பட்ட பிரச்சாரத்தை முன்னெடுக்கலாம், போராட்டங்கள் எந்த வகையில இருக்கணும், போராட்ட களத்துக்கு தலைமை தாங்கக்கூடியவங்க யாரெல்லாம் இருக்கலாம், இப்படி எல்லாவற்றையும் நயினார் நாகேந்திரன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் போய் நேத்து சேலம் நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய எடப்பாடி வீட்டில் பேசிட்டு வந்தாரு. அது நமக்கு தெரியாதா அப்படின்னு சொல்றவங்களும் இருப்பீங்க. ரெண்டாவது, தினமலர்ல ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தி தொடர்பாகவும் போய் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்ததாக நயினார் நாகேந்திரன் பற்றி சொல்றாங்க. என்ன செய்தி வந்தது? அதிமுக பாஜகவுக்கு 25 தொகுதி தான் கொடுப்பதாக உறுதிமொழி அளித்திருக்கிறதாம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்களாம். அதிமுக கூட்டணிக்கு இணையாக பாஜக கூட்டணி 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு வாங்கிச்சு. கிட்டத்தட்ட அதிமுக கூட்டணிக்கும் பாஜக கூட்டணிக்கும் இறந்த வாக்கு வித்தியாசம் 2.2% தான். இப்படி 2% டிஃபரெண்ட் இருக்கின்ற போது எங்க கூட்டணிக்கு 25 தொகுதியா அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் போயிட்டு எடப்பாடி கிட்ட பேசினதாக தகவல் தெரிவிக்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, எப்பயா நயினார் நாகேந்திரன் கிட்ட போய் எடப்பாடி பழனிசாமி தொகுதி உடன்பாடை பத்தி பேசியிருக்கிறாரு, அமித்ஷா இடத்துல பேசியிருப்பாரு. அமித்ஷா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் கிட்ட சொல்லியிருப்பாரு, தமிழ்நாட்டு கள நிலவரத்துக்கு ஏற்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு இன்னும் கூடுதலான தொகுதியை வாங்குறதும், ரெண்டாவது பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் எந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷூரா வெற்றி கிடைக்கும், எந்தெந்த இடத்துல பாஜக வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் வந்தது, அவற்றையெல்லாம் சீர்படுத்துகின்ற போது முதன்மை இடத்துக்கு எப்படி வர முடியும், அங்கெல்லாம் எந்த அளவுக்கு நிர்வாகியை நியமிச்சிருக்கிறோம், அந்த நிர்வாகியுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கிறது, அவங்களுடைய வேலை எப்படி இருக்கிறது. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் நின்ற வேட்பாளர்கள் இப்ப சட்டமன்றத்தில் நிற்கிறாங்க. ஸோ அவங்க அந்த தொகுதியில் வேலை பார்க்குறாங்க. அந்த தொகுதியெல்லாம் இப்போ பாஜகவுக்கு சாதகமாக மாறி இருக்குது. அதனால கூடுதலான தொகுதியை கொடுங்க அப்படின்னு போய் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அமித்ஷா இடத்துல எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்த 25 தொகுதியை விட இன்னும் அதிகமான தொகுதி கேட்டு கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்காரு. அதோட பாஜகவுக்கான தொகுதி எது எதுன்னு சொல்லிட்டு பட்டியலும் கொடுத்துருக்கிறாராம். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் வாங்கி வச்சுக்கிட்டு மூத்த நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு ஆலோசனை நடத்துறேன். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போய் மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு, ஏப்பா பாஜக வந்து இந்தந்த தொகுதியை கொடுக்குது, நம்முடைய செல்வாக்கு எவ்வாறு இருக்குது, நம்முடைய வேட்பாளர் யாரு, நம்ம வேட்பாளர் வெயிட்டா இல்ல பாஜக அந்த தொகுதியை கேட்குது, அந்த வேட்பாளர் வெயிட்டா, யார் தான் திமுகவுக்கு இணையாக செலவு செய்வாங்க அப்படின்னு எல்லாவற்றையும் கேட்டு பார்த்துட்டு அதுக்கு பிறகு தொகுதி ஒதுக்குவது பற்றி பேசுறேங்க. இப்போதைக்கு 25 தொகுதிங்க, அதில் மட்டுமே கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த தொகுதியெல்லாம் அமித்ஷா இடத்துல உறுதியளிக்கப்பட்டதோ அந்த தொகுதியை இனம் கண்டு இருக்கின்றாராம் நம்முடைய நயினார் நாகேந்திரன். அந்த தொகுதியெல்லாம் வந்து நயினார் நாகேந்திரன் பிரச்சாரத்துக்கு போகின்ற போது அந்த தொகுதியினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளராக அறிவிக்கிறதுக்கு யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களையும் மேடை மேலே வச்சுக்கிட்டே பேசுவாராம். ஸோ மொத்தத்தில் அதிமுக ஒதுக்குன தொகுதி குறைவு, பாஜகவில் அதிருப்தி. இன்னும் தொகுதியை ஒதுக்கணும், அதற்கு கூடுதலான தொகுதிகள் எது எதெல்லாம் வெற்றி வாய்ப்புள்ள தொகுதி அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்களாம். இப்படி நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில பாமக மற்றும் தேமுதிக சேர்ப்பதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்களாம். இப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் சரி, ஜான் பாண்டியன் அவர்களும் சரி, எடப்பாடி பழனிசாமி மீது கோபத்தில் இருக்கிறாங்க. அவங்களை எப்படி சால்வ் பண்றது, அவங்களுக்கான உறுதிமொழி என்ன கொடுக்கறது, இதையெல்லாம் நயினார் நாகேந்திரன் கிட்ட பேசியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம பாமக பொறுத்த வரைக்கும் 35 தொகுதியும் ஒரு மேலவை எம்பி சீட்டும் கேட்டிருக்காங்களாம். அதை கொடுத்தீங்கன்னா இப்பொழுதே கூட்டணி உறுதி, ஜனவரி வரைக்கும் காத்திருக்க வேண்டியது கிடையாது அப்படின்னு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வந்து எடப்பாடி கிட்ட பேசியிருக்கிறாராம். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் 35 + 1, 35 + 1 என்றால் உங்க அப்பாவையும் கூட்டுவாங்க, கொடுக்குறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாராம். இந்த விஷயத்தையும் வந்து நயினார் நாகேந்திரன் கிட்ட எடப்பாடி பழனிசாமி பகிர்ந்து கொண்டாராம். ஏன்னா நேரடியாக பாமக பிஜேபி கூட்டணியில போய் இணையும், பிஜேபிக்கென்று 80 தொகுதி கொடுத்துருவாங்க. அந்த 80 தொகுதியை வந்து பாத்தீங்கன்னா பல்வேறுபட்ட கட்சிகளுக்கு அமித்ஷா அவர்கள் பிரிச்சு கொடுப்பாரு. அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரு 143 தொகுதியோ இல்லை 142 தொகுதியோ போட்டியிடுகின்ற அளவுக்கு தான் தொகுதிகள் அதுங்கிட்ட இருக்கும் அப்படின்லாம் பேசப்பட்டது. ஆனா பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவங்க வந்தாங்கன்னா அவங்க பாஜகவில் இருப்பாங்க. அவங்களுக்கான தொகுதியானது பாஜக இடத்துல பகிர்ந்தளிக்கப்படும். அவங்களுக்கு மட்டுமே பாஜக தொகுதியை பிரிச்சு கொடுக்கும். மற்றபடி பாமக எல்லாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்றது எடப்பாடி பழனிசாமியுடைய கருத்தா இருக்குது. அதை தான் நயினார் நாகேந்திரன் சொன்னாராம். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் 25 தொகுதி பிளஸ் மேலவை எம்பி, ஏற்கனவே மேலவை எம்பி கொடுக்கிறோம் என்று உறுதியளித்திருப்பதனால ஜனவரியில ஆட்டோமேட்டிக்கா தேமுதிகவுக்கு ஒரு மேலவை எம்பி கிடைச்சிடும். ஆனா 25 தொகுதி என்பதுதான் அதிமுகவுக்கு இடிக்கிறதாம். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் மௌனம் கலைக்கவே இல்லையா. கொஞ்சம் அளவோடு கேளுங்க, தகுதியோடு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக கிட்ட எடப்பாடி பழனிசாமி சொன்னாராம். என்னங்க நீங்க நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதி கொடுத்தீங்க? திங்க் பண்ணி பாருங்க. 4 தொகுதி கொடுத்தீங்களா? ஒரு தொகுதிக்கு 6 சட்டமன்ற தொகுதினா கூட 6 4 24 இல்ல, சரியா தான் நாங்க கேட்குறோம். 4 பாராளுமன்ற தொகுதி என்றால் சட்டமன்ற தொகுதி 24. பாராளுமன்றத்துக்கு 4 கொடுக்குறீங்க, வேற கூட்டணியே வரல என்று சொன்ன உடனே இப்ப நிறைய கூட்டணி வருது அப்படின்னு உடனே எங்களுக்கு தொகுதியை குறைக்காதீங்க, பாமக இணையாக நாங்கள் போட்டியிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக டிமாண்ட் வச்சுதான். கேப்டன் கூட இல்லைங்க, கேப்டன் இருந்தா கூட பரவாயில்ல, பார்த்து யோசிங்க. திமுகவை ஆட்சி விட்டு அகற்ற வேண்டும், இதில் வீம்பு பிடிக்கிறதுக்கு கிடையாது, நம்பிக்கைன்னு இருங்க, நல்ல தொகுதியை கொடுப்போம் அப்படின்னு தேமுதிக கிட்டையும் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கின்றாராம். ஜான் பாண்டியன் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கிட்ட பேச வேண்டியது நம்ம டிடிவி தினகரனும் நயினார் நாகேந்திரனும் அவர்களும் தானா. அந்த பொறுப்பு அவங்க 2 பேர்கிட்ட எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருக்கின்றாராம். ஏப்பா டிடிவி வருவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா வருவார். இதுதான் சேலத்துல எடப்பாடி வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசின விஷயம். அது மட்டும் இல்லாம திருவாரூர் பிரச்சாரத்துல நம்ம விஜய் அவர்கள் கலந்து கொண்ட பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு அவசர அவசரமாக போன் போட்டதாக தெரிகிறது. ஏன்னா ஊடகமானது ஒட்டுமொத்தமாக கூடுகின்ற கூட்டமானது ஓட்டாக மாறாது என்ற விஷயத்தை எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. விஜயும் அதை கல யதார்த்தத்தை புரிந்து கொண்டு இருக்கின்றாராம். அதனால எடப்பாடி பழனிசாமி கிட்ட டீலிங் பேசினாராம். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஜனவரி வரைக்கும் பொறுத்துருங்க, அதுக்கு பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போனுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கின்றாராம். விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன முதலமைச்சர் வேட்பாளராக ஏத்துக்குங்க அப்படின்னு மெத்தேட்ல எடப்பாடி கிட்ட பேசினதாகவும், துணை முதலமைச்சர் ஓகே வெளியே சொல்லாதீங்க, உங்களுக்கு 45 தொகுதிகள் கேப்டனுக்கு சென்ற முறை கொடுத்தோம் இல்லையா, அதே மாதிரியான எல்லா சம்பத்துகளும் நான் உங்களுக்கு செய்யறோம், என்ன சொல்றீங்க? இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பரீட்சையே எழுதல, அதுக்குள்ள வெற்றி பெற்றுடுவேன் என்று சொல்றீங்க, ஆனா நிச்சயமா கிடையாது அப்படின்னு விஜய் கிட்ட எடப்பாடி பழனிசாமி 1 மணி நேரம் பேசினாங்களாம். இப்படி விஜய் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசின விஷயத்த அவரே பல நிர்வாகிகிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த நிர்வாகிகளும் இன்னைக்கு வெளிப்படையாக ஊடகத்துல பேசுறாங்க. எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி விட்டுருவாரா அப்படின்னு கேட்கும் பொழுது அமித்ஷா வந்து பாத்தீங்கன்னா விஜய் கிட்ட பேசியிருப்பதாகவும், அதனால தான் விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி கிட்ட பேசினதாகவும் ஒரு தகவல். ஆனா இது உறுதிப்படுத்தல. ஆனால் விஜயும் கூட்டணிக்கு கொண்டு வந்துட முடியும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா கிட்ட சொன்னதாகவும், பேசி பாருங்களேன் அப்படின்னு சொன்னதாகவும், எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள்ட்ட சொல்லி விஜய் அவர்களை போன் பண்ண சொன்னதாகவும், திருவாரூர் பிரச்சார கூட்டத்துக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி கிட்ட விஜய் அவர்கள் பேசினதாக தகவல் தெரிவிக்கிறாங்க. ஏங்க, உளவுத்துறையானது யார்கிட்ட எப்ப பேசினாங்கன்ற விஷயமானது எல்லாருக்கும் நல்லா தெரியும். எடப்பாடி பழனிசாமியுடைய போனையும் ஒட்டு கேட்பாங்க, விஜய் அவருடைய போன் காலையும் ஒட்டு கேட்பாங்க, எல்லாமே தெரியும். விஜய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசின விஷயத்தை உளவுத்துறையும் வெளிப்படுத்தி இருக்கிறது. அமித்ஷா அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமியும் விஜய் அவர்கள் பேசின விஷயம் தெரியும். அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் அளவில்லாம கேட்கிறாரு. அதனால தகுதி மீறி கேட்பதனால 2 மணி நேரத்துக்கு மேலாக பேசின பிறகு கூட உடன்பாடு எட்டப்படவில்லையாம். ஆனா நான் விஜய் கிட்ட போன்ல பேசினேன் என்ற விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா நாசூக்கா வெளிப்படுத்தியிருப்பதாக சொல்றாங்க. ஏன் தெரியுமா? நம்ம பன்னீர்செல்வமும் டிடிவியும் வந்து பாஜக கூட்டணியை தூக்கி எறிந்து விட்டு விஜயுடன் தான் போக காத்திருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கான அடைக்கலமாக தவெக இருக்கக்கூடாது என்பதனால விஜயுடன் எடப்பாடி பழனிசாமி பேசின விஷயத்தை அவரே லீக் பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல டிஎம்கே தான் வந்து பாத்தீங்கன்னா லீக் பண்ணிச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை தாண்டி பாஜக தரப்பிலிருந்து எடப்பாடி பழனிசாமியும் விஜய் பேசுனதை லீக் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த 3 பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமான அஜெண்டா இருக்கிறது. ஒன்று, எடப்பாடி கிட்ட பேசினேன் அப்படின்னு விஜய் அவர்கள் செய்தியை லீக் பண்றதன் மூலமாக அதிமுக இன்னும் பலமில்லை, அந்த கூட்டணியானது திமுக வீழ்த்தாது அப்படின்னு ஒரு கருத்தியலை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவும், இரண்டாவது எடப்பாடி பழனிசாமியுடன் விஜய் பேசுவதனால அவங்க சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பா இருக்க மாட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணியில் இருப்பதனால விஜய் அவரிடத்துல கைகோர்ப்பதனால சிறுபான்மையரே நீங்க எப்படிங்க விஜயை நம்புறீங்க, அதனால சிறுபான்மையர் யாரும் நம்பக்கூடாது என்பதனால எடப்பாடி பழனிசாமி கிட்ட விஜய் பேசின விஷயத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்களாம். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும், யாப்பா நீ வந்து பன்னீர்செல்வத்தையோ டிடிவியோ கட்சியில் இணைக்காத, நமக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல உறவு பாதிப்பு அடையும் அப்படின்னு விஜய் கிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி சொன்னதாக தெரிகிறது. ஏன்னா எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி களத்துல அப்படின்னு விஜய் அவர்கள் சொன்ன செய்தியை கூட எடப்பாடி பழனிசாமி நாசுக்காக முதிர்ச்சியாக கையாண்டார். அவர் பிரச்சாரத்துக்கு போறாரு, மாநாட்டில் பேசுறாரு, அவர் கட்சி தொண்டர்களை ஊக்குவிக்க வேண்டும், அது அவருடைய கருத்து. மக்களுடைய கருத்து என்னவா இருக்குது? யாருக்கு யாருக்குமாக போட்டி இருக்குது உங்களுக்கு தெரியாதா? அதனால விஜய் அவருடைய கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். அந்த கருத்துக்கு நான் என்ன தெரிவிக்க முடியும்? எதிர்ப்பு தெரிவிக்க முடியுமா? இல்ல என்னுடைய சொந்த கருத்தை அவருடைய கருத்துக்கு தெரிவிக்க முடியுமா? அவங்கவுங்க கருத்துங்க அது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கடந்து போய் விட்டாராம். ஸோ விஜய் விஷயத்துல நாகரிகமாக நடந்து கொள்ளுகின்ற எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கூட்டணி கணக்கு வச்சிருக்காரு. அந்த கூட்டணி கணக்கு அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா டிடிவியும் பன்னீரையும் தனிமைப்படுத்த வேண்டும், இல்லைன்னா மீண்டும் பாஜக கூட்டணிக்கு துரத்தி அடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் விஜய் இடத்துல நெருக்கமா இருக்கின்றாராம். வந்தாலும் சேர்த்து விடாதீங்க, அவங்கள சேர்த்து நீங்க தேர்தல் களத்தை நின்னீங்களா வெற்றி பெற மாட்டீங்க. விஜய் கூட்டணி போட்டாரு, வெற்றி பெற்றாரா? தனித்து நின்று இருந்தா கூட பரவாயில்ல, அவருடைய செல்வாக்கு என்ன என்பதை பற்றி நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கலாம் அப்படின்னு கருத்து வரும். அதனால ஒரு பெரிய கூட்டணியா இருந்தா மட்டும் கூட்டணி போடுங்க, இல்லைன்னா தனித்து நிற்பது சால சிறந்ததாகும், உங்களுடைய பலம் பலவீனம் என்னன்னு தெரிஞ்சிடும் அடுத்த தேர்தலுக்கு தயாராகிறதுக்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நிறைய ஐடியாக்களை கொடுத்துருக்கிறாராம். மொத்தத்துல விஜய் கேட்கின்ற ஆஃபரை எடப்பாடி பழனிசாமியால தர முடியல. அதனால கூட்டணி உருவாவதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா டிடிவி மற்றும் பன்னீருக்கு பெரிய ஆப்பு, அங்க கூட்டணிக்கு போனாலும் சேர்க்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே நெருக்கமா இருக்கிறாங்க. ஸோ மொத்தத்துல நேத்து சேலத்துல நயினார் நாகேந்திரன் அவர்கள் சந்தித்த விஷயமும், அமித்ஷா இடத்துல எடப்பாடி பழனிசாமி பேசின விஷயமும், நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி தந்த உறுதிமொழியும், நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தும் எடப்பாடி பழனிசாமி நிராகரித்திருக்கின்ற விஷயமும் அரசியல் களத்தில் என்னைக்கு பேசுபடு பொருளாக இருக்கிறது. மொத்தத்தில் விஜய் பக்கம் சிறுபான்மையர் போயிடக்கூடாது என்பதற்காகவே எடப்பாடி பழனிசாமி கிட்டும் பாஜக கிட்டையும் விஜய் அவர்கள் தொடர்புல தான் இருக்கிறார் என்ற ஒரு கருத்தியலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமியும் விஜய் அவர்களும் எதற்காக போன் பேசினாங்க, 2 மணி நேரம் என்ன பேசப்பட்டது என்று முழு விவரம் தெரியலனா கூட பேசினார் என்ற ஒற்றை தகவலை வச்சு சிறுபான்மையர்களை அச்சுறுத்துகின்றார்கள். பாஜக வந்துடும் பாஸ், விஜய் நம்பி போனீங்கன்னா அப்படின்னு பயமுறுத்துகின்றார்கள். நேத்து நபிகள் நாயகம் அவர்கள் பிறந்த 1500வது பிறந்தநாள் விழா கூட்டத்தில் முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு பேசுகின்ற போது இஸ்லாமியர்களிடத்துல ஒரு வேண்டுகோள் வச்சாரு. பாஜகவுக்கு சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்கக்கூடிய கட்சிகளுக்கும் ஆதரவு தெரிவிக்க கூடாது, அதே மாதிரி பாஜகவுக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கக்கூடிய தவெக பற்றி பிறந்தநாள் விழா கூட்டத்தில் பப்ளிக்கா பேசி போட்டாரு. ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையுடைய வாக்குகளை பிரிப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு 200 கிலோமீட்டர் போயிட்டு வந்தேன். அந்த 200 கிலோமீட்டர்ல பார்க்கின்ற பொழுது எங்கெல்லாம் சிறுபான்மையர் இருக்கின்றார்களோ, பட்டியலினத்தவர் இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் தான் விஜயுடைய பேனரும் போஸ்டரும் ஒட்டப்பட்டிருக்குது. நிச்சயமாக மாதா கோயில் சுவர்களில் கூட வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்குது. சர்ச்சுகளுடைய சுவர்களில் கூட வந்து பார்த்தீங்கன்னா விஜயுடைய போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்குது. அதனால உளவுத்துறையானது திமுகவுக்கு தெரிவித்திருக்கும், விஜய் அவர்கள் திமுகவுக்கு வருகின்ற சிறுபான்மையினர் வாக்குகளை பிரிக்கிறார் ராசாமி, அதை கொஞ்சம் ஜாக்கிரதையா கையாளு அப்படின்னு சொன்னதுனால இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடன் நெருக்கமா இருக்கிறாரு, அதிமுகவுடன் நெருக்கமா இருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி கிட்டே போன் பேசிக்கிறாரு அப்படின்ற விஷயத்த கசிய விட்டுருக்கிறாங்க. இது உண்மையான தகவல் தான். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் இருக்குது எடப்பாடி பழனிசாமி மற்றும் விஜய் அவர்களுடைய உரையாடல் கூட்டணி தொடர்பாக. இன்னும் போக போக பேசப்பட்டு இருவருக்கும் இடையில ஒப்பந்தம் கையெழுத்தாகி களத்துக்கு வருவார்களா? கமலஹாசனே சொல்லிட்டாரு, கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறாது. எனக்கும் பொருந்தும், எடப்பாடி பழனிசாமிக்கும் பொருந்தும்.
அதே மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் பொருந்தும். தலைவர்களை பார்க்க வருகின்ற கூட்டமானது மொத்தம் ஓட்டா மாறாது. இது என்ன விஜய் மட்டும் விதி விலக்கு அப்படின்னு கேட்டுட்டாரு. ஸோ அதனால நிச்சயமாக வந்திருக்கின்ற கூட்டங்களுக்கு எவ்வளவோ சொல்லிய பிறகும் அந்த கூட்டமானது கட்டுங்கடங்காம ஏதேதோ சமூக விரோத செயல்லாம் செஞ்சுட்டு போயிடறாங்க, எல்லாத்தையும் உடச்சு தள்ளிட்டு போயிடறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு தேர்தல் களத்தில் பயணிப்பது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். அதனால கூட்டணி போட்டால் சரியா இருக்கும் அப்படின்னு விஜய் அவர்கள் உணர்ந்ததுனால அரசியலுடைய வியூகம் வகுக்கக்கூடியவங்க 3 பேர் விஜய் கிட்ட இருக்கிறவங்க சொன்னதுனால எடப்பாடி கிட்ட பேசியிருப்பதாக தகவல் தெரிகிறது. போக போக அதிமுக தவெக கூட்டணி இறுதியாகிறதா, பாஜக கைட்டு விடுறாங்களா, இல்ல விஜய் கிட்ட எடப்பாடி பேசினார் என்று சொன்னதுனால ஏப்பா அந்த டிடிவியும் அந்த பன்னீரை சேர்க்காதப்பா அப்படின்னு கேட்டுக்கொண்டாரா புரியல. பேசப்பட்ட விவரங்கள் தெரியல. ஆனால் எடப்பாடி கிட்ட விஜய் அவர்கள் போன்ல பேசினார் என்பதுதான் உண்மை. சரிங்க, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நன்றி.